பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
Relbana seke bora dianta ladun manamo shidaba ka tidaba ladianta rabarabo. இந்த நாளில் கலந்து கொள்கிற கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இந்த நாளுக்குரிய கிருபையை தருவார். இந்த நாளுக்குண்டான அபிஷேகத்தை தருவார். இந்த நாள் உங்களை கொண்டு செய்கிற காரியத்தை உங்களை கொண்டு செய்து முடிப்பார். இந்த நாளில் உங்களுக்கு செய்ய வேண்டியதையும் கர்த்தர் கொண்டு வந்து தருவார். இந்த நாளில் சத்துருடைய தந்திரங்கள் திட்டங்களை கர்த்தர் உடைத்து ஜெயம் கொடுப்பாராக. இந்த காலையிலே கால ஜெபத்திலே கலந்து கொள்ளுகிற உங்கள் மேலே விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் வைப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே. ரேல்பா கல்ப ரோகோ போரா பல் கமாசியா ரே மமா சீபராதன் கே நாந்து டபலா தி நாந்த ரெதனே அல் பிரியாந்தோ லோ பரோசே கே மஹதுனா கடல் கடா துடோ ரே பாபா கா டெல் பரோ பபோ சே பரகதினியா கடகலா துடபனாந்து ரபா ரதினி கமன சதுனி மாந்து ரபலதினி கதுன் கடாது ரபலதியந்தரா லல் பாபா சேகே பே ரகுதன் மனாஷியாக்கரா ரீபதனமந்து டபோர் யந்த லகதன்மனி மாஷியாக்கரபோ ரேபபோ சேகே பியந்த லதன்மனமா சந்து டிபி கதுடப ரகதியா ரீபலபா சந்து லதுனமா கபல் கர தியந்த ரகதன்மனே மேல்கு ரபன் கரப துடபல சந்து ரதினி கதுனமா ஹெல்பெ ரியாந்து லொகரோபோ சேக்கெ ரெபியாந்த ரெபலோ ரீபாபாபா சந்த ரெதனிமா சிராக்கா துடப ரதியாந்த ரபலபரபா ரே கபலப ரதியாந்தரபா. Thank you Lord. உங்கள் இருதயத்தின் சஞ்சலத்தை மாற்றுகிறவர். Thank you உங்களுடைய ஆத்துமாக்களின் ஆலோசனைகளுக்கு பதில் கொடுக்கிறவர். சத்துருக்கள் உங்கள் மேல் உங்களை உயர்த்தாதபடிக்கு இந்த நாளில் உங்களை ஜெயமெடுக்கச் செய்கிறவர். மேல்கே போர பல்கனா துடபல தியந்த ரதுனிமி கதுரபல துடபா. தமக்கு செவி கொடுக்கிறவர்களுக்கு நித்திரையை கொடுக்கிறவர், சமாதானத்தை கொடுக்கிறவர். மரண நித்திரை அடையாதபடிக்கு கண்களை தெளிவாக்குகிற கர்த்தர். மலஹாஷ்யாந்த ரதுனி கதுனமா ஷம்து லபோரா கியாந்த ரதனா. இந்த நாளில் சத்துரு உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு காப்பார். லேபோ ரோக்கோ டெல்பி ரியாந்த ரியாந்து ரிபி கபரபா. பகைஞனுடைய பழிச்சொல் நிபச்சொல் ஒன்றும் உங்களை வராதபடிக்கு காப்பார். ரேகே நாந்து ரலாசி அந்த ரதுனி கதுடபலா தியாந்த ரபா கத்துடபா.
நீங்கள் படுகிற பாடுகளைக் கண்டு சத்துரு களி கூறாதபடிக்கு தேவன் உங்கள் தலையை உயர்த்தி வைப்பாராக. லேபபோ ரகனே மல்கமன் கனா சிடாக்கா துடப ரதினி கபல்கரபோ ரீபபா சந்தர துனமா ஷபலபோ ரியந்த ரபலபா துடப ரதுனமா ரியாந்து டகதியாக்கரப. இந்த நாளில் சத்ருவை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார். பிசாசை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார். கட்டுகளை உடைக்கிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார். வியாதியை முறிக்கிற ஒரு அபிஷேகத்தை தருகிறார். யார் யார் பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிறீர்களோ இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளும் பொழுதே ஒரு அக்கினி பாய்கிறது. கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். பெற்றுக்கொள் மகளே. ரீமமா சந்த லதுனி கதுரப ரியந்த ரபிகா துடபலதியா ரீபி கந்து ரபோக்கா டெல்க ரப ரியந்த ரபி கதுரபா. கர்த்தர் செய்கிற நன்மைகளை இந்த நாளில் கண்டு புதுப்பாட்டை பாடுகிற ஒரு அபிஷேகத்தை வைப்பாராக. ரே பபா கரல துரிபி ரியம் ரபல ஷதுரா ரீமனா சதனி கதுரபல தியம் தரப கதுடபரபா. சிறுமைப்பட்ட உங்களுக்கு என் தேவன் இந்த நாளில் அடைக்கலமாய் இருப்பார். தேங்க்யூலா ரேஹா ஷிடா கா துடபாக்கா ரேபலேக்கே நாந்து ரிபியாந்து ரிபிகா துரபல தியாந்தரபா ரதுனி கபலது ரியம் தரபா. ஷியோனிலிருந்து நீ ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை இன்றைக்கு காண்பாய். லே மகா துரா கா டிடா கா ஏ பெலே துனமா கா துடிபி கதுரபா. உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். உங்களுக்கு களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாக்கும்படி செய்வார். வெக்கப்பட்ட இடத்தில் உங்கள் தலையை உயர்த்துவார். லஹுதன் கரா சியாத்தரபரா ரியந்த ரெபலே மனோ குடபோலா தியந்த ரதுனா ரீபபோ சந்துரபா. வியாதியோடு பலவீனத்தோடு கலந்து கொள்ளுகிறவங்க மேல அக்கினி பாய்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் பலனை. பலபா ரீகரபலா துடபலா திடாக்கா துடபலா தியாந்தர வாக்கா துடபா. நேர்த்தியான இடங்களில் உங்களுக்கு ஒரு பங்கை வைத்திருக்கிறார் மகளை, பெற்றுக்கொள்ளுங்கள். ரிபாலா தியாந்தரபா. சிறப்பான சுதந்திரத்தை உண்டு என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கடன் கரபலா ரியாந்தரபோ லேபபோ சம்த ரதுனம சந்துருபி கதுரபா தேங்க்யூலா ரதினி ஷபல் கரபல துருபி கதுரபா கதுரபரபி கதுரபா ரிபலா சேட்டினி மாங்கல ஹோசின மாதுரபரபா ரேபமா கல்கர துருபி அந்துர கதன்மனம சந்துரபா ரிபாலா கதிரபா ரதுனி கமனா ரவனம ஷபரபா கதுடபல தியாக்கரா லேல்பெரியந்தரபோ கதுல தியந்து ரதுனம சந்துருபி கபரபா. எங்கள் ஆத்துமாக்களை பாதாளத்தில் விடாதபடிக்கு பரிசுத்த ஸ்தலத்தையும் தாண்டி மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கிற சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மல கடன் குடபா ரெபிக்கா தைரியமாய் கிருபாசனத்தண்டில் சேரக்கூடிய பாக்கியத்தை தந்தவரை ரபிலவா குடபலா தியாம்த ரபக்கா துடபா. இந்த நாளில் ஜெயம் மலோஹா ஷியாக்கரா. இந்த நாளில் விடுதலை பலோகா துடபா. உங்களுக்கு வரவேண்டிய அமௌண்ட் வருது. ரீமானா சந்து ரதுடா. தடைகளை உடை தெரிகிறார். ரீ கபோலா துடபா. மலட்டு கர்ப்பங்கள் திறக்கிறது. லே ஷேக்கு ரபா. ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் நீக்கி போடுகிறார். ரீஹதின் கனமா துடபா. நேற்று இரவு முழுதும் தூங்காமல் இருந்திருப்பீர்களானால் இன்றைக்கு நல்ல உறக்கத்தை கட்டளையிடும்படிக்கு அந்த தூக்கத்தை தடை பண்ண சத்துருவை முறிக்கிறார். துடபா ரகதினி கதுடபா லதுனமா அடைக்க வேண்டியதை அடைத்து தீர்க்கிறார். லேஹோ ஷிகபாலா புதிய கதவுகளை திறக்கிறார். ரகுதினி கதுடபலா கல்கரா குடும்ப தங்கிக்குள்ள குடும்பத்துக்குள் சமாதானத்தை கொடுக்கிறார். சகதினி கதுனமங் கடபா சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகளை விரட்டுகிறார். லோப ரகதியா கடகலா தூன் கொரபா கல்மினே ஷபன் கனா துடோபோக்கோ சேக்கே மேல்கே நமன் குனமா சிமாந்த ரபௌ ஷிடா திடபோ லகதினி கதுனமா சகதன கடகலா திடகலோ ஹெல்பிரா தீக்கன்ம நாத்துடப ரதினி கந்தரப லேபரப. ஆலோசனைகளை தந்து ஆலோசனைகளை நிறைவேற்றுகிறவர், மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர், ஆலோசனைகளை தருகிறவர். லௌஹர கத்திடகல கிடபலப ரியாந்தரபா ஈக்கல்பரா துரக்க திடாக்கா திடேமே ரேகமா சியோக்கோ ரபா சேகே கல்கனா துரபரதியா லேகப சந்தூரதன் கெனமா சியோக்கடபொலா துடோ ரேபபாக்கா துடபிரியந்த லபா ஷியாக்கரா லன்கனா துர்கரபா சீக்கரபல துரபல சண்டா லெகடே பன்கோ ரகல் கனா துடபா சியக்கத்தடா லேக்கேதன் குரபா சந்தூரிதன் மனமா சந்தடா நீ கந்தூரதன் மனமா சந்தேலகதன் கிடபல சந்துடபா. உங்க மேல ஒரு அபிஷேக தைலத்தை கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள்ளுங்கள் மகளே. லேபரோ சந்து டிபிக்கபா. உங்கள் கால்களை மான் கால்களைப் போல கர்த்தர் பலப்படுத்துகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் மகனே மகளே. கலபுரதியா ரிபல கடகனா துடபரா சியந்தடா லேன்கெனமா சந்து ரதுன்மனமா சந்துடபா ரீபபோக்கோ டெல்பரகதி மலோர் கரணமா செக்கே பலோ திடங்கரபலோடு திருவி சந்துடபா ரீபபபா செக்கி டியந்தரபலபா தேனமா சந்துரிதி கனமல துடபரகதனா. ஹாலே லூயா. ரதினி கதுல் பரா சேக்கே. Thank you Lord. கரத்தை வைத்து சுகத்தை கொடுக்கிறார், கரத்தை வைத்து பலனை கொடுக்கிறார். இந்த காலை வேளையில் கலந்து கொள்ளுகிற உங்கள் மேல் கர்த்தருடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் அற்புதத்தை. ஷிபிகா துடபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அவருடைய பிரசன்னத்தினால் இப்பொழுது உங்களை நிரப்பிக் கொண்டு வருகிறார். லோ ரகன் கனா சிடா திடா துடா கிடா கடன் கடல துடபா ரீபபா சேக்கே தியாந்து ரதுனி கபலபா. ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் விலையேற பெற்ற அபிஷேகத்தால் நிரப்புகிறார். கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சலாழத்து கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார். தூரபதினி கதுரினி மிக்கபால் குரபா ரீபல துரபனதியா துடகதனமா சந்துடபல் கரபலதியா லேட்டென் குடோபோ ரோக்கல் பரன்கு பல் கரபோ சீக்கரதன் கடா மே கதன் கனா துடபக்கா திடல துடபர தினி கபரா ரீபலோ சந்தடக தின்கனமா சிகதனா ரூக்கல் பரது நிமிஷ பலபக்க துடபரபா. ஹாலே லூயா. ரதினி கதுனா கதல்கரா.
ரேபோபோ சந்து ரிதில் கரபா சதுடபா. புதிய காரியத்தை இன்றைக்கு செய்ய போகிறீர். பரலா ஷகலக துடபா. மாத்திரை மருந்து ஹாஸ்பிட்டல் மெடிசன் டேப்லெட்டை கேன்சல் பண்ணி போடுகிறார். நல்ல சுகம் பலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் எழுதுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினால். லோடபலா தீடா லகுதினி சந்துடபா. இரவில் உங்க உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் என் கர்த்தர் உங்களை விலக்கி காக்கிறதை நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள். லகர்கரா சிடா கத்துடபா ரெகல் கெரபரா ஷடுரபா ரீபபபா சந்து டகன் கனமா சந்துடபா லிகதனுமி ஷகதுனி கபல் குரபல தியந்தரா ரோதன்மனம ஷடலா துடபலா கிடபலு ரகதன் கரா நீ கதன் மெனே ஷேக்கே பி கதுன் குரபலா சந்தடா ராதுன் கினிமி ஷபன் கரபு ரதுன கல்கடோ தினாக்கடா ரோபபோ சந்து டிகந்தர பிக்கபோ. சித்தமானது இன்றைக்கு நடக்கப் போகிறது, அதை காண்பீர்கள். கர்த்தருக்கு சித்தமில்லாத ஒன்றும் கிட்டே வராதபடிக்கு காப்பார். சித்தமான வேலை, சித்தமான வரன், சித்தமான காரியம் கைகூடி வரும்படிக்கு கர்த்தர் தடைகளை உடைத்து கர்த்தர் செய்கிற அற்புதத்தை சொந்த கண்கள் காண்கிற நாள் இந்த நாள் என்று கர்த்தர் டிக்ளேர் பண்ணுகிறார். நல்ல வாய்களை திறந்து ஜெபி மகளே, ஜெபி மகனே, இந்த காலை வேளையில ஒரு ஜெப ஆவியை கர்த்தர் ஊற்றி கொண்டே வருகிறார். லீ கதன் கடா துடபல பௌக்கா தினிமி ஷபரகது யாக்கா மேக்கல் புரதுன்மனம சந்து டிபி கதுடபல கரா ரீடன் குரா சேக்கே மெஹன் கே ரபல்கோ ராகதன் கனகதனமா ஷபா கபா லப ரபதனமோ சேக்கே லோதன்மனா சந்து டபல் கரபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை. அக்கினி ஜுவாலையால் அக்கினியால் நிரப்புகிறார். நல்ல உறக்கத்தை கட்டளையிடுவார். தூக்கத்தை தடை பண்ணுகிற எல்லா தடையின் ஆவிகளை உடைத்து எறிகிறார். எல்லா தடைகளை முறிப்பாராக. ரெபிபேஷேக்கே லோன்கோ போக்கோ திடுபேரியாந்தோ ரதுனா சகதரபொக்கா லிகதன் கிடேன் கொரவல செபந்த ரோக்கோபோ ரீபா பாபா பா காத்துடபல தியாக்கடல் அதுட பரதுனோ ரிதல் பரா சீக்கரபல துடபல வக்கா துடபல ரிபல சிடாக்கா துடபெனேக்கென் மரோக்கோ லாண்டோ ரகல் கரா சிடே தன்மரா சதுனமா லதுனி கதுனமா ஷகதினி கதடக தன்கட ரபா லபா. விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு ஞானத்தின் ஆவி ஊற்றுகிறார், அறிவின் ஆவி ஊற்றுகிறார், பலத்தின் ஆவி ஊற்றுகிறார், ஆலோசனை அருளும் ஆவி ஊற்றுகிறார், உற்சாகத்தின் ஆவி ஊற்றுகிறார். பலத்த காற்றடிக்கிற முழக்கத்தின் போல் வானத்திலிருந்து ஒரு முழக்கம் உண்டாகி நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்தை கர்த்தர் நிரப்பும்படிக்கு இப்பொழுதே ஒரு அக்கினி அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதை நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள் மகளே. பரபலா சதுடபா. எல்லா ஜாயின்ட்ஸ் பெயின்ஸ் எல்லாம் மாறுகிறது. உங்கள் எலும்புகளை கர்த்தர் வெண்கலமாய் மாற்றுகிறார். ரெகோபோலா ஷெடேகா துடபலா லேபனா கந்து ரகதினி கதுன்மனா சந்துடபா. எல்லா மூச்சடைப்புகள், எல்லா இருதய துடிப்புகள், எல்லா படபடப்புகளை கர்த்தர் இப்பொழுது உடைத்து போட்டு கர்த்தர் பூரண பலனையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வரப்பண்ணுகிற கர்த்தருடைய கரத்தை தைக்குள்ளா ரகதினி கபல துடபா காணும்படிக்கு இப்பொழுது ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார். ரபா கபல் கொரே பிடே கண்டு லடனா சிகனா துடனமா சகதினி கபல துடங்கரா லேபரு சந்தை ரகதன்ம நமோ டிடாக்கா துடபலாக்கா திடண்ட ரகதினி கதுடா லேபனமா சந்து டகல் பரவா ஷவக்கா துடபலபோ ரேபரே துடபா. கத்த தர பாஷையில பேசு மகனே, பேசு மகளே, விட்டுக்கொடு விட்டுக்கொடு. இப்பொழுது கர்த்தர் உங்களை நிரப்பிக்கொண்டே வருகிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். Receive that anointing. ரிகல்பரோ சேக்கரே ரோக்கல் பரஹதீரி கதுடபல சகதினி கதுடப ரோக்கல்பா ருகன்மா சகதினி கல்பா ரகடே போ லபல் கரபா திடா துடபல்லாக்கா சிரே நமாக்கா துடப ரகதினி கதுல் பரபோ ரகதன்மனா சந்து டகல் பரபா சதுரிபி கதுரபா. பூட்டப்பட்ட கதவுகள் திறக்கப்படுகிறது. லோதனா கரக்கா துடபி கேட்டில் ரோகல்போ சேக்கே பொரோ கபார் கரா திடாக்கா துடபா ராதினி கந்து லதுனி சந்து லிபிக்கபோ. கொஞ்ச நேரம் தேவனுடைய சமூகத்தில் உங்கள் அனல் மூட்டி அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது இந்த நாள் முழுவதும் சாத்தானுடைய மண்டலத்தில் உங்களை குறித்து, உங்கள் வீட்டை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, எல்லைகளை, உங்கள் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை குறித்து, எல்லைகளை குறித்து எந்த சத்துரு கை வைக்க நினைக்கிறானோ இப்பொழுது அவன் கைகளை கர்த்தர் உடைத்து போடுகிறார். உன் பிள்ளைகளை காப்பார், பிள்ளைகளின் பிள்ளைகளை காப்பார், முழு குடும்பத்தை வேலி அடைப்பார், தடைகளை உடைப்பார், கோர்ட் கேஸுக்கு கர்த்தர் வழக்காடுவார், உனக்காய் யுத்தம் பண்ணுவார், உனக்காய் ஜெயம் கொடுப்பார். ரிபக்கா துடபலா சிடாக்கா துடபன் கெரபோக்கோ ரீகன் துடபலா கருதுரிபி சந்துடபா. உடைந்து போனதெல்லாம் திரும்ப கட்டப்படுகிற நாள், பிரிந்ததெல்லாம் ஒன்று சேர்க்கப்படுகிற நாள், இல்லாதவைகள் இருக்கிறவைகளை மாறுகிற நாள், கனவீனப்பட்ட இடத்துல தலை உயர்த்துகிற நாள், கனப்படுத்துகிற நாள், வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கொடுக்கிற நாள், வறண்ட நிலத்தை ஏதேனாய் மாற்றுகிற நாள், அவாந்தர வழியில் ஆறுகளை உண்டாக்குற நாள், வனாந்தரத்தில் பாதை உண்டாக்குற நாள், வெட்டாந்தரை நீருற்ற மாற்றுகிற நாள். பெற்றுக்கொள்ளுங்கள். லேபரா சிடாக்கா ரதுனி ரதனா கதனமா ஷபக்கா துடப ரியாந்த டெகலே மெல்பு ரகல் கடாபு ரிபாக்கா துடப ரதன்ம நமாசியாந்தரா லகதன் கரா குடோ திடாக்கா துடபா லேபரபு ஷபலபக்கா துடபா கல்கனா தேர்கனே மாசியாந்த ரோபலா நேமனா கன்கே டகல் குரபோ சிவாந்த ரகதி ஹல்ப ரோகதின் கனமோ ஷிடாக்க துடபிலியாந்த ரகதினி கபோ நே வர்க்கனா துரபலா சிதன்கரா துரபிக்கந்தரபி சந்துடபா லேபபோக்கு டெல்பிரகதுனிமே கபல் கரபோ ஷகதனா துடபலக்க திடிபிடா திடகனமே ஷகதின்மரே லோரக்கா திடோரபாக்கா டீலகதன்கனா சகதனி கொத்துடா ரதுனி கதுனி கதுனி கவன்கரா சிலோ கதுனம சதுரிபி ரதுரபல பக்க துடபல ஷியா கதுரிபி கத்துடவா ரீபோ போ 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 ஷெகதனிமே கதுல் பரோ ராஹா சீக்கடா லோ கதன்மனம சந்தூரியந்த ரகதல் பராக்கா திடபோ நீ கர்கரா துரபலா சண்டா ரகடா ஹே கனா கரா துடபே ஷேகோபோ ரேபோபோ சென்டே லகுல் கரபா சந்துரியா ரீதன்மன சகதினி கதுனா கதல்ல பூக்கா. தோல்விகளெல்லாம் வெற்றியாய் மாறுகிற நாள். கடந்த நாட்களில் அலைந்து திரிந்தவைகளுக்கு இன்றைக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் முற்றுப்புள்ளி வைக்கிற நாள். தேவ சித்தம் மட்டும் உங்கள் வாழ்க்கையில வரும்படிக்கு முன்குறிக்கப்பட்ட நாள். சித்தமில்லாத ஒன்று வராதபடிக்கு கர்த்தர் தடுத்து போடுகிற நாள். உங்க வீட்டு வாசல்ல தூதர்கள் நின்று உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிற வழக்காடுகிற நாள். உங்களுக்கு நியாயமா வர வேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற நாள். உங்களுக்கு யாவற்றை கர்த்தர் செய்து முடிக்கிற நாள். உங்களுக்கு முன்னே இருக்கிற வெண்கல கதவை உடைக்கிற நாள். இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற நாள். அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை எடுத்து உங்கள் கையில் கொடுக்கிற நாள். பெற்றுக்கொள்ளுங்கள் மகனே மகளே. லஹன் துடபா ஷிடாக்கா துடபா. இன்றை காலை கலந்து கொள்ளுகிற உங்கள் ஜெபத்திலே ஒரு பெரிய அற்புதத்தை இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இன்று இரவு வந்து உறக்கத்திலே தலை சாய்த்து உங்கள் தலையணையிலே படுக்கிறதற்குள்ளாக என் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை உங்கள் காதுகள் கேட்கிற நாள், கண்கள் காண்கிற நாள், உங்கள் கைகள் சுதந்தரிக்கிற நாள், கால்கள் கால் எடுத்து வைக்கிற நாள், உங்கள் நாவு சாட்சி சொல்லுகிற நாள் என்று கர்த்தர் திருவுளம் பற்றுகிற வார்த்தை அப்படியே பலிக்கட்டும், நடக்கட்டும். ஒரு விசேஷித்த ஜெபாவை கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ரபலா கடலா துடபலபோ. கர்த்தர் தர பாஷையிலே பேசும் மகனை இப்பொழுதே ஒரு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். கலந்து கொள்ளுகிற உங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார், அக்கினியை போடுகிறார், அக்கினி போடுகிறார். நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும். நீ ஜெபித்தால் வியாதி சுகமாகும். நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும். நீங்கள் ஜெபித்தால் சிறையிருப்புகள் மாறும். யாருக்கு வேண்டும் அந்த அபிஷேகம்? மரித்ததை உயிரோடு எழுப்புகிற அந்த விலையேறப்பெற்ற அபிஷேகத்தை இப்பொழுதே கட்டளை வைக்கிறார். கிருபையை ரகத்துடபலா சிடாக்கா துடபா லே கல்பரா துரபலா சந்தூரி பி கதுடபா கதன் கரபலா துடபரா தியங்கரா ரகதன் கெரபோ சந்து டபல் கரபா ரீபபா சந்தே லகதனே மாக்கோ துடபோ ரேபபோ கே டல்கோ ரகல் கரா சிடா ரோகன்மனா சகதினி கதுரபா சந்துடபல் பரக்க திடல் கரா துடபர கண்டு வடன்னமோ சந்தே லகனா தே கதன் கடோ நீ மார்க்ரப லோடுதிரிபி கந்துரிபி சந்துரப லேபல கோத்தல பந்தல பீக்கல லகனா சீக்கட கதுன்கர கதினி கதுரா துரபனா சந்து ரிபிலக்க திடகதினி ரகுதினி கதுரபல சந்துரபல சிபாலகது நம கடலோகதினி கந்துடபல கட்டிடோ ராக்கன்கா டகனா கெடகனே கண்டோ மலபனா சியாந்த ரகதீன் கெடாக்குடந்த லகதுன மங்க டபலாக்கியா நீமனா கதுன கதன்கரக லதுரிபினி சகதினி கந்து டகந்தடபா ரீகபல குடபில கதன்கனமா சத்துரிபி அந்த ரகதன்மனா லகதினி கதுடோ சகதன்கரா சிடோ லகதுனா மார்க்க வாக்க துடபாக்க திடாக்க துடபாக்க மார்க்க டல்கபோ கரபின கல்பெரே கதுர்கபோ சியாந்தரே லேப ரோக்கபோ கதன்கரவா சியாத்தடா கத்துடபா ரகதினி கதுரவ லகதியா கடலவ ரிபாக்கடா ரோக்கரா சகதுனிமே சவன் கரபலா துடபக்க துடபி. ஒரு அபிஷேக மழை ஒவ்வொரு வீட்டுக்குள் பாய்கிறது. உங்கள் ஜபத்தின் நிமித்தம் உங்கள் வீட்டை ரட்சிக்கிறவர், உங்கள் ஜபத்தின் நிமித்தம் ரட்சிக்கப்படாதவர்களை உடைத்து உருவாக்குகிறவர், உங்கள் ஜபத்தின் நிமித்தம் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பிக்கும்படிக்கு ஒரு வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த வல்லமையை. மகனே மகளே, உங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார். லோ ரகதன் கடா துடபலா சீடகந்த ரகடே ரேக்கரோ லதுடி சதுடிபி கதுடப.
காலை தோறும் கர்த்தர் தருகிற புதிய கிருபையை பெற்றுக் கொள்ளுங்கள். லகுதன் கடகலா தூடப ரகுதினி கரகனா துரபலோ செந்தே ரகனா மலஹா சிவாந்த ரோஹஷியா ரேகனேமா சேட்டோ கரன் மலாஹா சிக்கந்துரா லே கதன் மனமா ஷியோ கரா தியா கடல் விராக்கொத்துடா ரீகதன் மனா சந்துடோ பலக்க துடபரக தியாந்த ரகதனா சதுனி கபல் கரபலா சிடாங்கடகனாதுன மங்கரா ஹொல்பொருகியந்து ரபக்கத்துடா கல்வினியந்துரபோ சந்தே லேகதன்மனமா சந்துரிபி கதுரபா ரேதன்மனமா சகதனமா கதுடபில தினைக்கரதுன்வர ஷிடோ கற்கலா தூர்பலா சகதர கத்துடபா. இது நாள் ஜெயத்தின் நாள், அற்புதத்தின் நாள், விடுதலை நாள், ஆசீர்வாதத்தின் நாள். தேவன் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கிற நாள். சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை எல்லாம் உடைத்து நிர்மூலமாக்குற நாள். லகன் கரவ சிடக்க துரபல சதுனி கதுரப சந்துடபா மலபு கதன் கடா துடபெரே கல்வரா லோகன் கா சேக்கே டெல்கோபன் கா தென்கே கடன் கனன்மனா சந்து ரகதன்மனா சியாந்தரா துடாபாக்கா திடாக்கா துடமானியா சதுனி கபல் கரபல துடா லே ரகதன்மனமா சத்துரிபி கதுரபா. புதிய ஜனத்தையும் ஆத்மாக்களையும் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். ரீகதல்வரா சிடோக்கபலவா சதுரிபி லகுதன்னிக்கனா சந்து லகன்மரவா சந்துரபா கத்திரா லேகல்கு ரகதன்மனோபோ ஷேக்கெரெபி ரீபாபா கத்துடபலகதினி கதுரபல சியாந்த ரகதினே கிடன்மா சிகதன் குரகதல்கரா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. அந்நிய பாஷையில பேச பேச உங்க தலைமையில அக்கினி இறங்கி கொண்டே வருகிறது. உங்க மேல ஒரு ஜெப ஆவியை கர்த்தர் ஊற்றி கொண்டு ஊற்றி கொண்டு ஒரு ஜெப வீரனாய் வீராங்கனையாய் ஜெப தூபமாய் உங்களை மாற்றிக்கொண்டு வருகிறதை நான் பார்க்கிறேன். லோகதன் கதா துடோபோ சே கெரேபோ லோ கப கரதிரா லதுனமா ஷபரப கதுரபல தியாக்கடா லேகதன் குரப சந்து ரதுனிமி கதுரப ரீபல சதடக்க துடப ரதன்மன சந்துரிபி ரிபக்கட்டோல் பரக்கோத்தே டெரெங்கா துட கடன்மனா சிகா தூடபன் கடபல திடாக்க துடபரோ கல்வ ரகதினி கதுனமா லே பாபா சென்டே கடனா காத்துடபலதியா ரீகதனமா சந்தூரிபி அந்தரகதினா ரூபல் கரபல சந்தூரதன்மனமா சந்துரகனோ கேலபன கல்பன சகுதன கரகன தேகரபல துடபல லாதுனி கந்து ரபல்கா சேக்கி போக்கா துடபக்கா ரிகதன்மன கத்துடபல கதன்மினி லாதுனமா ಶಬರಬಕ್ಕ ತುಡಬರ ಯಂದರಬೆಕ್ಕಿ ಲೋದನ್ಮನಮ ಶಬಕ್ಕ ತುಡಬರ ದಿಯಾಕ್ಕರ ಲದುರಿಬಿ ರೀಬಾಬಾ ಸಂತರ ದುರ ಕುರಬಲ ತಿಡಬಿರ ಕುಡಬಲೋ ಕಟ್ಟೆಲ್ಬರ ಲಾಂಟು ರದನ್ಮನ ಶಬಕ್ಕ ತಿಡಕ ತುಡಬರ ಗದಿನಿ ರಾದುನಿಮಿ ಶಬರಬಲ ದುಡಬರ ಗದಿಯ ಕಡಲ್ ಕಡಾ துடபா ரேபுபு சந்தூர் யதன்மனமா ரிகதல் கரப. எந்த நாளில் நடக்காத ஒரு அற்புதம் இன்றைக்கு நடக்க போகிறதை பிள்ளைகள் கண்டு நின்று சாட்சி சொல்லுகிற ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுக, பெற்றுக்கொள்ளுக. லிபரா சிடக்க துடபரபக்க திடபலரபா தீடபலகுதினி கந்துரபா ரகதனமா ಶಮಾನಕ ತುರಬಲಗದಿನಿ ಕಂಟು ರಗಲ್ಬರ ರೇಬಬೋ ಸೇಕೆ ಟೆಲ್ಕೋ ತಗನ್ ಕಡಾ ತುಡಬಾಕ ತಿಡ ಲೇಡಗಂತರಬೋ ಶಗದಿನಿ ಕದುನಮ ರಗದಲಬೋ ಕಡಬಲ ದಿಯಾ ಕರಬಲ லோபரா சேரதன் கூடகதன் மனாக்க துடப லோக்கனா லகதினி கண்கரப சந்து ரிபியம் தெரபெலே லேபரோ கரகனா தூர்கலபர துரபன சதுர்பி கதுரபல கத்துடபா தேபரோ சந்துரபா. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு இதை கலந்து கொண்ட அத்தனை பேர் மேல் விசேஷித்த அபிஷேகத்தை வைத்தீர். அந்த அபிஷேகம் இந்த நாள் முழுவதும் நடத்தும். வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ஜெயத்தோடு முடிக்க எல்லா விக்கனத்துக்கும் விபத்துக்கும் பலவீனத்துக்கும் கர்த்தர் உங்களை நீங்களாக்கி விடுவித்து காத்து ஜெயத்தோடு தொடங்கி ஜெயத்தோடு முடிக்கிற நாளாய் மாற்றுவாராக. பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். ரகதினி கபல் கரபா சந்துரா நீபதன் கூனமா சந்தே லகன் கடபோ ரகல் கரபா ஷபா கபா ரபா ரபதின் கனா துடபரோ கல்வனா துடபோ க லேதன் மனமா சதுனி கதுனம ரகலா கடகலோ தென் கெடபொக்க ருபல சந்தூரபினி கதுனம ஷபக்க துடப ரிபபொக்க துரபலதினி அந்த ரகதன் மெனமா ஷிடிபிர கரப ரிதல்பர சிரன்குரா துடபல கட்டேல்கரா துடபர சம்தே லே பபோ ஷேகே ரகதன் மனாக்கலா துடபரதியா ரிபபக்க துடபலதியம் தரபா. நன்றி, நன்றி, நன்றி. புரோ சேக்கி லதுனா ஷம்து லன்மன துரபல கத்துடபரதியம் தரகதன் மெனி கந்துடபலகதியா. Amen, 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 amen.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.